மேட்டூர் அணை தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணையாகும். இது சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் என்ற ஊரில் காவிரி ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ளது. இந்த அணைக்கு கர்நாடகாவில் உள்ள கபினி மற்றும் கிருஷ்ணராஜ சாகர் அணைகளிலிருந்து நீர் வருகிறது. அணையின் மொத்த நீளம் 1700 மீட்டர்கள் 5600 அடி மற்றும் அகலம் 171 அடி ஆகும். அணையின் அதிகபட்ச உயரம் 214 அடி மற்றும் முழு கொள்ளளவு 120 அடியாகும். இதன் மொத்த நீர் கொள்ளளவு 93.47 டிஎம்சி. ஒரு டிஎம்சி சமன் 100 கோடி கன அடி. இந்த நீர்த்தேக்கம் ஸ்டான்லி நீர்த்தேக்கம் என்று அழைக்கப்படுகிறது. மேட்டூர் அணை கட்டுமான பணிகள் 1925ஆம் ஆண்டு தொடங்கி 9 ஆண்டுகள் நடைபெற்றது. இது 1934ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. இந்த அணையின் தலைமை பொறியாளராக இருந்த அயர்லாந்து நாட்டைச் சேர்ந்த வின்சென்ட் ஹார்ட்டின் மேற்பார்வையின் கீழ் கட்டப்பட்டது. அன்றைய மெட்ராஸ் மாகாணத்தின் ஆளுநராக இருந்த சர் ஜார்ஜ் பிரெட்ரிக் ஸ்டான்லி என்பவரின் பெயரால் இந்த அணை ஸ்டான்லி நீர்த்தேக்கம் என்று அழைக்கப்படுகிறது. அணை கட்டப்பட்ட போது நயம்பாடி மற்றும் சில கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் வெளியேற்றப்பட்டனர். அணையின் நீர்மட்டம் குறையும் போது அந்த பழைய கிராமங்களின் சில அடையாளங்களான தேவாலயங்கள் மற்றும் கோயில்கள் தெரியும். மேட்டூர் அணை 12க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு நீர்ப்பாசன மற்றும் குடிநீர் வசதிகளை வழங்குகிறது. இது சுமார் 16.05 லட்சம் ஏக்கர் நிலங்களுக்கு பாசன வசதி அளிக்கிறது. டெல்டா மாவட்டங்களான சேலம், நாமக்கல், ஈரோடு, திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் குறுவை, சம்பா சாகுபடிக்கு இந்த அணை பெரிதும் உதவுகிறது. மேட்டூர் அணையில் நீர்மின் நிலையங்களும் உள்ளன. முதல் மின் நிலையம் பிரிட்டிஷ் ஆட்சியிலும் இரண்டாவது மின் நிலையம் இந்திய குடியரசு ஆட்சியிலும் கட்டப்பட்டது. குடிநீர் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு தண்ணீர் வழங்குவதிலும் இந்த அணை முக்கிய பங்கு வகிக்கிறது. மேட்டூர் அணை ஒரு பெரிய சுற்றுலா தலமாகவும் விளங்குகிறது. பூங்கா, மின் நிலையங்கள் மற்றும் சுற்றியுள்ள மலைகள் ஆகியவை சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றன.